பயனுற வாழ்வதற்கு இந்த பாடலெல்லாம் பாடுவதற்கு நம்முடைய திருநாகர சுவாமி அப்பர்கள் தான், அப்பர் தான் காரணம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தெண்டலும் வீங்குல வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே என்று அப்பர் பாடினார். அதை பார்த்தான் நம்முடைய பாரதி அந்த தோணியிலே பாடினார். ஆகவே வாழையடி வாழை என வந்த திருக்கூட்டத்தில் நாமும் ஒருவராக இருக்க வேண்டும். இந்த இடத்தில் தமிழால் பாடுவார்கள். ஒரு ஐந்து பேர் பத்து பேர் அமர்ந்து கொண்டு தமிழால் பாடுவார்கள். அந்த இடத்தில் உங்களையெல்லாம் நான் சந்திப்பேன் என்று கனவில் கூட நினைக்கவில்லை, கனவில் கூட நினைக்கவில்லை. ஆகவே இந்த இடத்தில் நாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை மிக அற்புதமான நாளில், இந்த நாளில் சித்தர்களுக்கு சித்தர் கோயிலுக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் ஏதோ நம்முடைய இறைவன் நம்மை அழைத்திருக்கிறான், சித்தர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை மட்டும் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்முடைய Puduvai Amirtha எல்லோருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு சித்தர் ஆலயத்திற்கு செல்வோம் என்பதை மட்டும் வைத்துக் கொள்வோம். முடிந்தால் இரவு ஒரு பத்து மணி ஒன்பது மணி அளவிலே சந்திக்கலாம் என்று சொல்லி அத்தனை பேருக்கும், இதுவரை பார்த்திருந்த அத்தனை பேருக்கும், இனிமேல் பார்க்க இருக்கிற அன்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு அனைவரும் அமைதியாக அமைதியை தேடுங்கள், எல்லாம் நல்லபடி நடக்கும் என்பதை மட்டும் சொல்லி உலகெல்லாம் உணர்ந்து ஓதுகத் தெரியவன் நிலகுலாவிய நீர்மணி வேலியின் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்று சேக்கிழார் தமிழையும் உலகம் யாவையும் தாமுல வாக்களும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீக்கலா அலைகளா விளையாட்டுடையவர் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணம் நாங்களே என்று கம்பர் தமிழையும் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று நம்முடைய மாணிக்க வாசக தமிழையும் தோடுடைய செவியன் விடை ஏறி தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாய் என்று சொன்ன நம்முடைய திருஞான சம்பந்த தமிழையும் கூற்றாயினவாறு விளக்கலில் கொடுமைகள் பல செய்து நானறியேன் என்று சொல்லி குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயின் குமிச்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பெரியும் வேண்டியதே என்று சொன்ன அப்பர் தமிழையும் நம்முடைய பித்தா பிறைசூடி பெருமானை அருளாளா எத்தால் மறவாமல் நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அத்தாவுனுக்கு ஆளா ஆளாவது எப்படியோ என்று சொன்ன நம்முடைய சுந்தர தமிழையும் வணங்குவோம். ஆகவே நம்முடைய வரலாறு பாடிய பாடல்களெல்லாம் நினைக்க வேண்டும். ஒருமையுடன் எனது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமதன் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும், மதி வேண்டும், உன் கருணை நிதி வேண்டும் என்று பாடினாரே, அதையும் நினைக்க வேண்டும். இன்னும் ஏராளமாக இருக்கிறது. உடுக்கவோ ஒரு கந்தைக்கு மேல் இல்லை, உணவுக்கும் வழி இல்லை, படுக்கவோ பழம் பாய்க்கு கதி இல்லை, நல்லவர்பால் சென்று பிச்சைதான் எடுக்கவோ மனம் இல்லை, உயிரை மாய்த்து கொள்ளவோ திடம் இல்லை, என் செய்வேன் என் செய்வேன் வெண்பறை விளை சித்தகா வல்லலே என்று சிவபெருமானை பார்த்து வணங்கினார். அப்பேற்பட்ட அத்தனை பேரும் வணங்கிய எம்பெருமானை வணங்குகிற சித்தரை வணங்கக்கூடிய பாக்கியம் என்று கிடைத்தது. தமிழால் எல்லோரும் வணங்குகிறார்கள், நாமும் தமிழால் வணங்கி தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணோர் ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காயா கா காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்று நம்முடைய எம்பெருமானை சிவபெருமானை நினைக்கிற சித்தர்களை வணங்கினோம். எல்லாவற்றுக்கும் தமிழ்ச்சங்கத்தை முதல் முதலில் துவக்கி வைத்த எம்பெருமான் தமிழே தமிழே சிவமாக, சிவமே தமிழாக இருக்கிற அந்த எம்பெருமானை வணங்குவோம். எம்பெருமானுடைய அருள் இருக்குமானால் நமக்கு எல்லாம் கிடைக்கும் என்று சித்தர்கள் கூறுவதை போல, நம்முடைய முன்னோர்கள் கூறுவதை போல மீண்டும் மீண்டும் சித்தராலையும் சிவனாலையும் இப்படி முருகனாலையும் நமக்கு பிடித்த ஆலயங்களெல்லாம் சென்று மன அமைதிக்காகவும் நம்முடைய வளர்ச்சிக்காகவும் நம் குடும்ப நலனுக்காகவும் உற்றார் உறவினர்கள் இந்த பகுதியில் இருக்க அனைத்து மக்களும் நம்மை சார்ந்த அத்தனை பேரும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து வேண்டிக் கொள்வோம். அந்த வேண்டுதல் நம்முடைய சித்தர்கள் மூலியமாக அந்த எம்பெருமானுக்கு சென்று சேரும் என்ற நம்பிக்கையோடு இந்த இடத்தில் இப்பொழுது இந்த நேரத்தில் நான் உங்களோடு பயணி.